ஏதாவது புது ஆடை அணிஞ்சா அந்த ஆடை கிழிஞ்சு போகும், நெருப்பு பற்றும், வீட்டுல எந்நேரமும் கணவன் மனைவி சண்டை, தேவையில்லாத செலவுகள், மருத்துவ செலவுகள், வீட்டுல உள்ள உபகரணங்கள் பழுதாகிறது, எதிர்மறை எண்ணங்கள், தொழில்ல வியாபாரத்துல நஷ்டம், இதெல்லாம் கந்திருஷ்டியோட அறிகுறிகள். கந்திருஷ்டியை போக்க எப்படி சுத்தி போடணும், எந்த நாட்கள்ல சுத்தி போடணும்? பொதுவா வாரத்துக்கு 2 நாட்கள் சுத்தி போடலாம். செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை அன்னைக்கு சுத்தி போடுறது மிகவும் சிறப்பு. நமக்கு சுத்தி போடுறவங்க எப்பவுமே நம்மளை விட வயதுல பெரியவங்களா இருக்கணும். வீட்டுல பெரியவங்க யாரும் இல்ல, நாங்க மட்டும்தான் இருக்கோம்னா நீங்களே உங்களுக்கு சுத்தி போட்டுக்கலாம். யாருக்கு சுத்தி போடுறாங்களோ, இப்ப உதாரணமா எனக்கு சுத்தி போடுறாங்கன்னா நான் கிழக்கு திசையை பார்த்து நிக்கணும். எனக்கு சுத்தி போடுறவங்க எனக்கு முன்னாடி நின்னு சுத்தி போடணும். நீங்களே உங்களுக்கு சுத்தி போட்டுக்கிட்டாலும் சரி, இன்னொருத்தர் போட்டாலும் சரி, சுத்தி போட்டு முடிச்சுட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள வரணும். அதே மாதிரி எப்பவுமே சுத்தி போடும் போது இடமிருந்து வலப்பக்கம் 3 முறையும், வலமிருந்து இடப்பக்கம் 3 முறையும், மேலிருந்து கீழே 3 முறையும் இறங்க வாங்கி தான் சுத்தி போடணும். எப்பவுமே கீழே இருந்து மேலே ஏத்தக்கூடாது, மேலிருந்து கீழே இறங்க வாங்கி அப்படியே போட்டுடணும்.